வணக்கம் நண்பா. ஒரு ராங் நம்பர் கால் வந்தா என்ன பண்ணுவீங்க? கட் பண்ணுவீங்க, இல்லனா பிளாக் பண்ணுவீங்க, அவ்வளவுதானே? ஆனா நம்ம கதையில வர்ற காவ்யாவுக்கு வந்த அந்த ராங் நம்பர் கால் அவ வாழ்க்கையையே மாத்திருச்சு. அது என்ன கதைன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். காவ்யா ஒரு கிராஃபிக் டிசைனர். வீட்ல இருந்தே வேலை பார்க்கற ஒரு சாதாரண பொண்ணு. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் மதியம் வேலையில பிஸியா இருக்கா, போன் அடிக்குது. ஸ்கிரீன்ல பாக்குறா, தெரியாத நம்பர். யார்ரா இதுன்னு யோசிச்சுக்கிட்டே கட் பண்றா. சில செகண்ட் தான் மறுபடியும் அதே நம்பர்ல இருந்து கால் வருது. சரி, ஏதோ முக்கியமானதா இருக்கும்னு எடுத்து பேசுறா. காவ்யா, ஹலோ. ஆனா அங்க ஒரு பதிலும் இல்ல. ஒரே அமைதி, காத்து சத்தம் கூட கேட்கல. அப்புறம் மெதுவா ஒரு குழந்தையோட அழுகுரல் மட்டும்தான் கேக்குது. தேம்பி தேம்பி அழுவுது. காவ்யாவுக்கு ஒன்னும் புரியல. ஹலோ, யார் பேசுறது? குழந்தை அழுவுது பாருங்க. மறுபடியும் அதே அழுகுரல் தான். கோபத்துல போனை கட் பண்ணி அந்த நம்பரை பிளாக் பண்ணிடுறா. என்னடா இது வம்புன்னு வேலைய பார்க்க ஆரம்பிச்சிட்டா. அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வர்ற அவ புருஷன் விக்ரம் கிட்ட இத சொல்றா. அவனும் இத பெருசா கண்டுக்கல. ஏ லூசு, சுல்லாரு, யாரோ பிராங்க் பண்றாங்க, இல்லனா சின்ன குழந்தைங்க தெரியாம கால் பண்ணிருக்கோம், இத போய் பெருசா எடுத்துக்கிட்டு. காவ்யா அத அப்போ விட்டுட்டா. ஆனா அடுத்த நாள் வேற ஒரு நம்பர்ல இருந்து அதே கால், அதே அழுகுரல். இப்படியே ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்துகிட்டே இருக்கு. ஆனா அந்த அழுகுரல் மட்டும் மாறவே இல்ல. அவளுக்கு பயம் அதிகமாகுது. ஒரு கட்டத்துல அந்த அழுகுரலுக்கு பின்னாடி யாரோ முணுமுணுக்கிற சத்தமும் கேட்க ஆரம்பிக்குது. ஆனா என்ன பேசுறாங்கன்னு புரியல. சரியா சாப்பிட முடியல, ராத்திரியில தூங்க முடியல. அந்த போன் ரிங் சத்தத்தை கேட்டாலே அவளுக்கு அவளுக்கு படபடங்குது. காவ்யா, எனக்கு பயமா இருக்கு விக்ரம், இது வெறும் பிராங்க் மாதிரி தெரியல, அந்த சத்தம் ரொம்ப நிஜமா இருக்கு, ப்ளீஸ் நான் சொல்றத நம்பு, நேத்து ராத்திரி கூட ரெண்டு தடவை கால் வந்துச்சு. ஆனா விக்ரம் அதை நம்பவே இல்ல. அது மட்டும் இல்ல நண்பா, வீட்ல விசித்திரமா நடக்க ஆரம்பிக்குது. கிச்சன்ல வச்ச ஒரு கத்தி ஹால்ல சோஃபா மேல இருக்கு. அவ படிச்சுட்டு இருந்த புக்கு தானா மூடி தரையில கிடக்கு. அவளுக்கு தெரியாமலேயே வீட்ல பொருட்கள் இடமாறுது. ஒரு நாள் அவ கல்யாணத்துக்கு முன்னாடி வச்சிருந்த ஒரு பழைய மரப்பாச்சி பொம்மை வருஷ கணக்கா பரன்ல போட்டு வச்சிருந்தது திடீர்னு அவ பெட்ரூம்ல கட்டில் மேல உட்கார்ந்திருக்கு. பொம்மைய யாரு போட்டு வச்சது, ஏன் போட்டது? காவ்யாவுக்கு ஒண்ணுமே புரியல. விக்ரம் கிட்ட சொன்னா அவன்தான் நீயே மறந்திருப்பான்னு சொல்றான். காவ்யாவுக்கு பைத்தியம் பிடிக்குதோன்னு அவளுக்கே சந்தேகமா இருக்கு. ஒரு நாள் ராத்திரி விக்ரம் வேலை விஷயமா வெளியூர் போயிருக்கான். காவ்யா மட்டும் தனியா இருக்கா. வெளிய பேய் மழை, இடி மின்னல்னு ஒரே பயங்கரம். அப்போ மறுபடியும் அந்த கால். அவளுக்கு இதயம் தொண்டைக்கே வந்துருச்சு. நடுங்கிக்கிட்டே போனை எடுக்கிறா. அதே அழுகுரல் தான். கோபத்துல போனை கட் பண்ணி தூக்கி போடுறா. இது என் பிரம்மைன்னு தனக்கு தானே சொல்லிக்கிறா. நெருக்கமா ரெண்டு தடவை திரும்பி பாக்குறா. ஆனா அப்போதான் அதை கேக்குறா. அதே அழுகுரல்.
ஆனா இந்த தடவை போன்ல இருந்து இல்ல, அவளுக்கு மேல மாடியில இருந்து கேக்குது. உடம்பெல்லாம் ஒரு செகண்ட்ல ஐஸ் மாதிரி ஆயிடுச்சு. கையில டார்ச் எடுத்துக்கிட்டு மெதுவா மாடிப்படி ஏறி போறா. அந்த சத்தம் அவங்க யூஸ் பண்ணாத கெஸ்ட் ரூம்ல இருந்து வருது. அந்த ரூம் கதவு லேசா திறந்திருக்கு. உள்ள போறா, டார்ச் அடிச்சு பாக்குறா, ஒன்னும் இல்ல. ஆனா அங்க ஒரு பழைய பெட்டி. அது அவளோட பழைய பெட்டி. அத திறந்து பாக்குறா. அதுக்குள்ள பழைய போட்டோஸ், டைரின்னு இருக்கு. அதெல்லாம் தள்ளி விட்டு பார்த்தா உள்ள ஒரு பழைய மெடிக்கல் ரிப்போர்ட். படிச்சதும் காவ்யாவுக்கு தலையே சுத்துது. அவளுக்கு எல்லாம் ஞாபகம் வருது. அஞ்சு வருஷம் முன்னாடி அவளுக்கு ஒரு குழந்தை கருவிலேயே கலைஞ்சு போயிருக்கு. அந்த அதிர்ச்சியில அவ அதையே மறந்துட்டா. அவ கணவன் கூட அத பத்தி பேசவே இல்ல. அப்போ அவளுக்கு புரியுது, இத்தனை நாளா கூப்பிட்டது அவளோட குழந்தைதான். கண்ணுல இருந்து கண்ணீர் ஆறா பெருகுது. அப்போ மறுபடியும் அந்த அழுகுரல் கேக்குது. ஆனா இந்த தடவை காவ்யாவுக்கு பயம் வரல, பாசம் தான் வருது. அந்த இருட்டை பார்த்து பேசுறா. நான் இங்க இருக்கேன்டா கண்ணா, அம்மா இங்கதான் இருக்கேன், என்ன மன்னிச்சிடு, அம்மா உன்னை மறந்துட்டேன். அவ அப்படி சொன்னதும் அந்த அழுகுரல் மெதுவா நிக்குது. சோகமா கேட்ட அந்த சத்தம் ஒரு சின்ன சினுங்களா மாறிடுச்சு. ஒரு சின்ன நீல நிற வெளிச்சம் அந்த ரூம்ல தோன்றி அவளை பார்த்து சிரிச்ச மாதிரி இருந்துட்டு மெதுவா மறைஞ்சு போச்சு. அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் காவ்யாவுக்கு அந்த மாதிரி காலும் வரவே இல்ல. அந்த குழந்தை தன் அம்மா தன்னை ஞாபகம் வச்சுக்கிட்டதும் நிம்மதியா போயிடுச்சு. என்ன நண்பா, கதை எப்படி இருந்துச்சு? நம்மள விட்டு போனவங்க நம்மள தேடி வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.